Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2005 மாடலுங்க. எஃப்சி 2026வது வருடம் 11வது மாதம் வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. ஓனர் 2 ஓனர். ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஆடியோ தாங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட இன்ஜின் MPFI இன்ஜினுங்க. டயர் 4 டயருமே தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. நூடில்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. இன்ஜின் வந்து MPFIயோட இன்ஜின், பேட்டரி புதிய பேட்டரி, ஆடியோ சிஸ்டம் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி 800 மாடல் காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதியோடைய 800 மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.